ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. குருவே சர்வலோக்கானாம் விடடே பவரோக்கினா நிதயே சர்வ வித்யானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தின்மே நமோ நமக. ஓம் கம் கணபத்யாசனாய நமக. ஓம் சுக்கிலாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரச்சன்ன வதனம் தியாயே சர்வ விகுணோப சுப சாந்தயே மமோ பார்த்த சமஸ்த துரித ஜெகத் பாரா ஸ்ரீ பார்வதி பரமேஸ்வர பிரீத்யர்த்தம் சுப சோப்பன முகூர்த்த அத்ய பூர்வர்த்தனக திவீதிய பிரார்த்தே ஸ்வேதவராகே கல்பே வைவட்வதே மன்வந்திரே அஷ்டாவிகும் சதி தமே கலியுகே பிரதம வார்த்தே ஜம்பத்தூபே பாரத வருஷே பரதக்கண்டே மேரேகோ தட்சதே பார்சுபே சகப்தே அஸ்மின்னே வர்த்தமான விவகாரியாம் சஷ்டி சம்பத்ராண மதிய ஸ்ரீ குரோதி வருஷ நாம சம்பத்ராண தட்சணாயனே புண்ணிய காலே சம்பத்ராண அமரபச்சான சம்பத்ராண அஷ்டமி திதோ காலே சுபதிவோ சனி வாசரயுத்யாய மகா நட்சத்திரயுத்யாய சுபயோக சுபகரண ஏவம் குண விசேஷண விசிஷ்டியாம் அஸ்யாம் அஸ்யாம் திருமந்திரநகர் சேத்ராண விஸ்வபுர சேத்ராண அன்னை ஆதிபராசக்தி அம்பிக தேவதாமூர்த்தின்மே பரிவார தேவதாமூர்த்தின்மே சொர்ண பைரவி அம்பிகா சமேத ஶ்ரீசொர்ண ஆகர்ஷண பைரவ தேவதாமூர்த்தின்மே விசேஷ கார்த்திக மாத தேய்பிறை அஷ்டமி திதோ காலே ஜென்மாஷ்டமி திதோ காலே அஸ்யஸ்ய யஜமானன் நாம்யாம்யா யஜமானஸ்ய ஸ்வர்ண பைரவி அம்பிகா சமேத ஶ்ரீசொர்ண ஆகர்ஷண பைரவ தேவதா மூர்த்தின்மே பக்த ஜனன பக்த ஜனன பக்த ஜனன யஜமானன் நாம்யாம்யா யஜமானஸ்ய அஸ்யஸ்ய யஜமானஸ்ய சக குடும்பஸ்ய. ஓம் நமஸ்தே அஸ்து பகவன் விஸ்வேஸ்வராய மகாதேவாய திரியம்பகாய திரிபுரந்தகாய திரிகக்னிகாலாய காலக்னிருத்ராய நீலகண்டாய மிருத்யுஞ்சயாய சர்வேஸ்வராய சதாசிவாய ஸ்ரீமன் மகாதேவதா மூர்த்தின்மே ஸ்வர்ண பைரவி அம்பிகா சமேத ஶ்ரீசொர்ண ஆகர்ஷண பைரவ தேவதா மூர்த்தின்மே நமோ நமக. சிவாய நமக, சம்பவே நமக, மகேஸ்வராய நமக, சசிசேகர நமக, வாமதேவாய நமக, பவாய நமக, சர்வாய நமக, ஈசான் நமக, பசுபதே நமக, ருத்ராய நமக, உக்ராய நமக, ஹராய நமக, கங்காதராய நமக, சாமப்பிரியாய நமக, சோமாய நமக, சதாசிவாய நமக, திகம்பராய நமக, நீலகண்டாய நமக, திரியம்பகாய நமக, உமாபதயே நமக, விஸ்வநாதாய நமக, கபாலீஸ்வராய நமக, கலகாலாய நமக, பரமேஸ்வர தேவதா மூர்த்தின்மே ஸ்வர்ண பைரவி அம்பிகா சமேத ஶ்ரீசொர்ண ஆகர்ஷண பைரவ தேவதா மூர்த்தின்மே நமோ நமக. பவாய தேவாய நமக, சர்வாய தேவாய நமக, ஈசானாய தேவாய நமக, பசுபதே தேவாய நமக, ருத்ராய தேவாய நமக, உக்ராய தேவாய நமக, பீமாய தேவாய நமக, மகதுட்ச தேவக்ஷ ஸ்வர்ண பைரவி அம்பிகா சமேத ஶ்ரீசொர்ண ஆகர்ஷண பைரவ தேவதா மூர்த்தின்மே நமோ நமக. நானாவித பரிமளபத்திர மந்திர புஷ்பாணி சமர்ப்பயாமி. ஹரிஹி ஓம். ஏகமுக திவ்யமங்கள தரிசனம் சமர்ப்பயாத்தியம் நைவேத்தியம் நிவேதயாமி. ஓம் பிராணாயத்வக, ஓம் அபானாயத்வக, ஓம் விதானாய ஸ்வக, ஓம் சுதானாய ஸ்வக, ஓம் பிரம்மான்மனே ஸ்வக, ஓம் பிரம்மான்மாத்மனே ஸ்வாகா. ஓம் போர் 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 புவர்ஷகு போம்.
வாரிய வழங்கிடுவார். தாழ்வுகள் தீர்ந்திட தளர்வுகள் மறைந்திட தனன வந்திடுவான். கால் புகழ் தீர்த்தான் கானகம் நின்றார் கவலை வந்திடுவார். தனக்கில்லை ஈடு அருமை என்பான் தனமழை பெய்திடுவான். சொர்ணாகர்ஷண பைரவநாதா முழு நிலபதனில் முறையோடு பூஜைகள் முடித்திட அருளிடுவான். உழுதவன் விதைப்பான் உடைமைகள் காப்பான் உயர்வுற செய்திடுவான். முழு மலர் தாமரை மாலை ஜபித்து முடியினில் சூடிடுவான். தனக்கில்லை ஈடு யாருமே என்பான் தனமலை பெய்திடுவான். சொர்ணாகர்ஷண பைரவநாதா நான் மறை ஓதுவான் நடுவினில் இருப்பான் நான் முகன் என்பான். தேனினில் பழத்தை சேர்த்தவன் துஷிப்பான் தேவைகள் நிறைத்திடுவான். வான்மலை எனவே வளங்களை பொழிவான் வாழ்த்திட வாழ்த்திடுவான். தனக்கில்லை ஈடு யாருமே என்பான் தனமலை பெய்திடுவான். சொர்ணாகர்ஷண பைரவநாதா பூதங்கள் யாவும் தனக்குள்ளே வைப்பான் பூரணன் நான் என்பான். நாதங்கள் ஒலிக்கும் நால்வகை மணிகளை நாணினில் போட்டிடுவான். காதங்கள் கடந்து கட்டிடும் மாயம் யாவையும் போக்கிடுவான். தனக்கில்லை ஈடு யாருமே என்பான் தனமலை பெய்திடுவான். சொர்ணாகர்ஷண பைரவநாத பொழில்களில் மணப்பான் பூசைகள் ஏற்பான் பொன்குடம் ஏந்திடுவான். கலர்களில் தண்டை கையலில் மணியணி கனகன இருந்திடுவான். நிலந்தரும் கற்பகம் நினைத்திட பொழிந்திடும் நின்மலன் நான் என்பான். தனக்கில்லை ஈடு யாருமே என்பான் தனமலை பெய்திடுவான். சொர்ணாகர்ஷண பைரவநாதா சதுர்முகனானவன் தலையினை கொய்தான் சத்தோடு சித்தானான். புதரினில் பாம்பை தலையினில் வைத்தான் புண்ணியம் செய் என்றான். பதரினை குவித்து செம்பினை எரித்தான் பசும்பொன் இது வென்றான். தனக்கில்லை ஈடு யாருமே என்பான் தனமலை பெய்திடுவான். சொர்ணாகர்ஷண பைரவநாதா ஜெய ஜெய வடுக நாதனி சரணம் வந்தருள் செய்திடுவார். ஜெய ஜெய சேத்திர பாலனி சரணம் ஜெயங்களை தந்திடுவார். ஜெய ஜெய வைரவ ஜெகன் புகழ் தேவா செல்வங்கள் தந்திடுவார். தனக்கில்லை ஈடு யாருமே என்பான் தனமலை பெய்திடுவான். சொர்ணாகர்ஷண பைரவநாதா சொர்ணாகர்ஷண பைரவநாதா சொர்ணாகர்ஷண பைரவநாதா.
ஓம் தன வைரவா போற்றி. ஓம் தத்துவ தேவா போற்றி. ஓம் தயாளா போற்றி. ஓம் தனநாதா போற்றி. ஓம் தனதேவா போற்றி. ஓம் குலதேவா போற்றி. ஓம் குருநாதா போற்றி. ஓம் குண்டலி தேவா போற்றி. ஓம் குபேரா போற்றி. ஓம் குணகுன்றே போற்றி. ஓம் பைரவா போற்றி. ஓம் வளந்தருவாய் போற்றி. ஓம் வற்றாத தனமே போற்றி. ஓம் வறுமையின் மருந்தே போற்றி. ஓம் மனத்துறை வாழ்வே போற்றி. ஓம் திருவடச் செல்வா போற்றி. ஓம் தினம் தினம் காப்பாய் போற்றி. ஓம் திருவன தேவா போற்றி. ஓம் திருவருள் திரண்டாய் போற்றி. ஓம் திருவடி காட்டுவாய் போற்றி. ஓம் சித்தர்கள் வாழ்வே போற்றி. ஓம் சித்தருக்கு சித்தா போற்றி. ஓம் சித்திகள் எட்டே போற்றி. ஓம் சித்தாந்த வடிவே போற்றி. ஓம் சித்திகளை முடித்தாய் போற்றி. ஓம் முழு நில வானாய் போற்றி. ஓம் முனிகள் மருந்தே போற்றி. ஓம் முடியாததனை முடிப்பாய் போற்றி. ஓம் முழுத்தலம் தருவாய் போற்றி. ஓம் முகில் நகை வைரவா போற்றி. ஓம் இரும்பை பொன்னாக்கினாய் போற்றி. ஓம் இருந்தருள் செய்ய வந்தாய் போற்றி. ஓம் இலுப்பைக்குடி வைரவா போற்றி. ஓம் வைரவம்பட்டி வைரவா போற்றி. ஓம் திருப்பத்தூர் யோக பைரவா போற்றி. ஓம் காசி கால பைரவா போற்றி. ஓம் சொர்ண ஆகர்ஷண பைரவா போற்றி.